நண்பர்களே வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒவ்வொரு மாவட்ட செயலர் மந்திரி தான் வந்து குறுநில மன்னர்களாக செயல்பட்டு வராங்க. எப்பயுமே அவங்க தான் மாவட்ட திமுக மாவட்டம்னா ஒரு வெயிட்டு, ஒரு மந்திரி லெவலில் மந்திரியாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க எல்லாமே. இப்போ 4.5 வருஷம் திமுக ஆட்சி ஓடிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 6-7 மாதம் தேர்தல் வரப்போகுது. இப்போ நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்கிறாரு, தொகுதி வாரியாக இப்போ வந்து நிர்வாகிகளை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாரு. மாவட்ட செயலர் இருக்கக்கூடாது, அமைச்சர் இருக்கக்கூடாது, யாருமே இருக்கக்கூடாது. கட்சி நிர்வாகிகள் தான், நகர ஒன்றிய நிர்வாகிகள் கட்சிக்காரங்களை வச்சு அவர் இன்னைக்கு சந்திச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, உன் குறை என்ன சொல்லு, உன் நிர்வாகம் எப்படி இருக்கு, என்ன விவரம் சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து தமிழ்நாட்டில் பல பேர் அதிர்ச்சி அடைஞ்சு போய் நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு என்னை பற்றி தப்பா எதுவும் சொல்லிடாதையா, நல்லா செய்யறேன்னு சொல்லியா, யோ எங்கள் குழப்பம் பண்ண வரைக்கும் போட்டுறாதையா, நான் நல்லா நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்லியா, மந்திரிலாம் செய்கிறாருன்னு சொல்லியா, மாவட்ட சங்கம்லாம் கவனிக்கிறாருன்னு சொல்லியா, கட்சி நல்லா இருக்குன்னு சொல்லியா, இப்படிலாம் ஜெயிப்பாங்கன்னு சொல்லியா, இப்படிலாம் எழுதி போடியா அப்படின்ற மாதிரி எல்லா மந்திரி அங்கங்கே கூட்டம் போட்டு ரகசியமாக அன்றைக்கி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் என்ன சொல்லுகிறாரு, எந்த இருந்தாலும் வெளிப்படையாக என்கிட்ட உண்மையை சொல்லுங்கன்னு இருக்கிறாரு. எதுவுமே கட்சிக்காரங்களுக்கு நிர்வாகிகளுக்கு செய்யாத அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்களை பற்றி நிறைய நிர்வாகிகள் வந்து இன்னைக்கு பக்கம் பக்கமாக புகார் மனு எழுதி வச்சிருக்கிறாங்க. எப்படா நம்மளை முதலமைச்சர் கூப்பிடுவாரு, எப்படா அந்த பொருள் இந்த கடிதத்தை போடலாம், எப்படா அவங்களை வந்து உண்மையை சொல்லலாம், அந்த மாதிரி எல்லாம் வெந்து நொந்து நூலாய் எல்லாம் இன்னைக்கு உட்காந்துருக்குறாங்க. அதனால வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பல மாவட்ட செயலர்கள் வந்து அமைச்சர்கள் கம் மாவட்ட செயலர்லாம் வந்து இன்னைக்கு எல்லாம் பீதியில் இருக்கிறாங்க. என்னமோ தெரியலையே. இப்போ என்ன சொல்லிட்டாரு, சீட்டு நான் தான் முடிவு பண்ணுவேன்ட்டார் முதலமைச்சர். வந்து சீட்டை நான் தான் முடிவு பண்ணுவேன், நீங்களாம் யாரும் எதை பற்றியுமே ரெக்கமெண்டேஷன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. யார் எந்த சீட்டு யாருக்கு தரணும் அவர் தான் முடிவு பண்ணணும். இப்போ மாவட்ட செயலர் சொன்னாதான் சீட்டு, மந்திரி சொன்னாதான் சீட்டுன்ற நிலமெல்லாம் இப்போ திமுகவில் மாறி போச்சு. ஏன் மாறி போச்சுன்னா, முதலமைச்சருடைய நடவடிக்கை பிறகு, திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலினுடைய நடவடிக்கை பிறகு திமுக இப்போ ட்ரெண்டே இப்போ மாறி போச்சு. என்னதான் வந்து அவங்க ஆளுங்களை வச்சு சர்வே பண்ணாலும் கூட முதலமைச்சருடைய சர்வே படி தான் இப்போ வந்து அந்த எல்லாத்துக்கும் எம்எல்ஏ சீட்டை இன்னைக்கு கொடுக்க போறாங்க. யார் வேட்பாளர்ன்றது இன்னைக்கு வந்து முதலமைச்சர் தான் முடிவு பண்ண போறாங்க. கட்சியினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் தான் இன்னைக்கு முடிவு பண்ண போறாங்க. அதை ஒட்டி தான் யார் தொகுதியில் என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நிலவரம், மாவட்ட செயலர் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மந்திரி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, கட்சியாரை கவனிக்கிறாங்களா இல்லையா, அதை வேலை நடக்குதா இல்லையா, இவங்க சும்மா வந்து என்ன வேஷம் போட்டு நடிக்கிறாங்களா அப்படின்ற ஸ்டேஜுக்கு இப்போ முதலமைச்சர் வந்து தொகுதி வாரியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. தொகுதி வாரியாக எல்லா நிர்வாகிகளும் வந்து சந்திச்சு பேசிட்டு இருக்கிறாரு, புகார் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அநேகமாக தேர்தலுக்கு முன்னாடி பல மாவட்ட செயலர் மந்திரிகளுக்கு கல்தா வந்து இன்னைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த நிர்வாகிகள் வந்து சில பேர் பல மாவட்டங்கள் மாற்றப்படலாம், அமைச்சர்கள் கல்தா கொடுக்கப்படலாம்.